எல்லாருக்கும் வணக்கங்க. உயிர்கோளம்னு சொல்லக்கூடிய அந்த பூமியில் கடவுள் படைச்சிருக்க உயிர்கள் வந்து ஏராளமாக இருக்குது. இந்த உயிர்களில் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம கூடவே இருக்கிற உயிர்கள் வந்து சில உயிர்கள் தான். சில உயிர்களை நம்ம ஒரு முறை கூட பார்த்தது கிடையாது வாழ்நாளில், இல்லையா? இப்போ எந்த உயிர்களால் நமக்கு பயன் இருக்கோ அந்த உயிர்கள் மேலே நம்ம அக்கறை அதிகமாக செலுத்துகிறோம். சில உயிர்கள் வந்து பூமியில் இருக்கிறதே வந்து நம்ம சட்டை பண்ணுறதே கிடையாது. உதாரணத்துக்கு எறும்பு, பட்டுப்பூச்சி, வண்ணத்துப்பூச்சி, எலி, இந்த மாதிரி உயிர்கள் எல்லாம் என்ன சாப்பிடுது, எப்படி வாழ்கிறாங்க, அவங்க தண்ணி குடிக்கிறாங்களா, அவங்க எங்கே போய் தூங்குறாங்க, பறந்து போகிற பிள்ளைங்க என்ன ஆகுறாங்க, குருவி, காக்கா இதெல்லாம் என்ன ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது நினைக்கிறோமா அல்லது கவலைப்படுறோமா? இல்லைங்க. எத்தனை எறும்பு நம்ம நடக்கும்போது கொல்றோம், ஆனால் அது இருக்கிற இடம் தெரியறதில்ல. அதனால் அதனுடைய உயிருக்கு வந்து மதிப்பு இல்லை. நம்ம கண்ணு முன்னாடி அது உயிர் வந்து போகிறதில்ல. காலுக்கடியில் நசுங்கி இப்படியே போயிடுது, அது நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. அதே மாதிரி பட்டுப்பூச்சிகள் வந்து பறந்து போகுது. ஒரு கட்டத்தில் அது எங்கேயாவது போய் இறந்து போயிடும். அதே போல் தான் குருவி, காக்கா, கிளி, பருந்து, என்னென்ன பறவைகள் இருக்குது, என்னென்ன பூச்சி இனங்கள் இருக்குது, அவைகளுக்கெல்லாம் தினமும் சாப்பாடு கிடைக்குதா, தூங்குதா, எங்கே தங்குறாங்க, தண்ணி குடிக்கிறாங்களா, நல்லபடியாக இருக்காங்களா அல்லது செத்துட்டாங்களா அப்படிங்கிற கவலை நம்ம எதுவும் படுறதில்ல. நம்ம கூடவே இருக்க மாடு, கோழி, ஆடு இவங்களால் நமக்கு வருமானம் வருது, அதனால் அவங்க மேலே தனி கவனம் எடுத்துக்கிறோம். அதே போல் தான் நம்ம கண்ணுக்கு நல்லபடியாக தெரிஞ்சு நல்லா தெரியக்கூடிய ஒரு விலங்கு, மனிதனையே ஒட்டி வாழக்கூடிய ஒரு விலங்கு தான் நாய். ஆடு, மாடு, கோழி மேலே காட்டுற அன்பு வந்து நம்ம நாய் மேலே காட்டுறதில்ல. ஏன்னா ஒரே ஒரு காரணம்தான், அதுகளால் நமக்கு வருமானம் கிடையாது, செலவு தான், இல்லைங்களா? அப்போ வந்து இந்த விலங்குகளை வந்து கடவுள் ஏன் படைத்தான்? படைத்ததோடு மட்டும் இல்லை, மனிதன் வாழக்கூடிய இடத்துல ஏன் விட்டான்னு தெரியல. மனிதனையே அண்டி, மனிதனையே நம்பி, மனிதன் கூடவே இருக்கிற இந்த விலங்குகளுக்கு மனிதனால் மிகப்பெரிய கஷ்டங்கள் தான் உருவாகுது. அதுவும் இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து மிகுந்த துன்பங்களுக்கு மனிதனால் ஆளாக்கப்படுது. இதெல்லாம் எங்கே போய் முடியுதுன்னு தெரியல. நம்மளால் உதவி செய்ய முடியாத பூச்சி இனங்கள், பறவை இனங்கள் ஏராளமாக இருக்குது. காட்டில் இருக்க விலங்குகளுக்கெல்லாம் நம்ம என்ன உதவி செய்கிறோமா? யானை இருக்குது, மான் இருக்குது, புலி, சிங்கம், நரி, ஓநாய், ஒட்டகம், எவ்வளோ விலங்குகள் இருக்குது. இதெல்லாம் வந்து மனிதனுடைய உதவியை வந்து எதிர்பார்க்கறதில்ல. எதிர்பார்க்காத மாதிரி கடவுள் வந்து அதுங்களை காட்டுக்குள்ளே படைச்சிட்டான். காட்டுக்குள்ளேயும் அதுங்க படுற கஷ்டம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னு கேளுங்க.
6 மாதம் மழை பெஞ்சால் புல் கிடைக்கும், இலை கிடைக்கும். 6 மாதத்துக்கு அப்புறம் வெயில் அடித்தா தண்ணி கூட கிடைக்காது. குடிக்க தண்ணி கூட இல்லாமல், சாப்பிட புல் இல்லாமல் எத்தனை உயிர்கள் தானாக நடந்து போகும்போது உளுந்து மரணிக்கிறதும், உடம்புல நீர் சத்து குறைஞ்சி எலும்பும் தோலுமும் ஆகி நின்ன இடத்துல அப்படியே உயிர் போய் நிற்கிறதும், இந்த மாதிரி அவலங்கள் கொடுமைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. நம்ம கண்ணு முன்னாடி தெரியறதில்ல. அதனால் நம்ம அவைகளை வந்து அதுங்களோட துன்பத்தை வந்து நம்ம நினைக்கிறதில்ல, பெருசாக எடுத்துக்கிறதில்ல. ஆனால் நம்ம கண் முன்னாடி இருக்கிற இந்த விலங்குகள், அதாவது நாய்கள் வந்து படும் துயரம் கஷ்டம் வந்து நமக்கு நல்லா தெரியும். நம்ம கண்ணு முன்னாடி சாப்பாடு இல்லாமல் அலையிறது, தண்ணி இல்லாமல் அலையிறது, படுக்க இடம் இல்லாமல் அலையிறது, இந்த குட்டி போட்டுக்கிட்டு குட்டிங்களுக்கு சாப்பாடு இல்லாமல், தனக்கு சாப்பாடு இல்லாமல் தாய் நாய்கள் வந்து தெருவில் திரியிறது, இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுகளுக்கு வந்து வாய் கிடையாது. வாய் இருந்தால் மனுஷனை போல் ஒருத்தர்கிட்ட போய் உதவி கேட்கும், கடன் கேட்கும், சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கும். வாய் இல்லாதனால வந்து நிற்கிது, நம்மக்கிட்ட வந்து நிற்கிது. ஐயா ஏதாவது உதவி செய்யுங்க, அம்மா சாப்பாடு இருந்தால் கொஞ்சம் போடுங்கன்னு நிற்கிது. அதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டாமா? நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளால் முடிஞ்சது ஏதாவது போடலாம் இல்லையா? நம்மளை சுற்றி தான் இருக்குது, நம்ம கூட தான் இருக்குது, நம்மளை அண்டி தான் இருக்குது, நம்மளை நம்பி தான் இருக்குது. இப்படிப்பட்ட உயிர்களை வந்து நாம் ஏன் தவிக்க விடணும், கஷ்டப்படுத்தணும் அல்லது கொல்லணும்? நம்மளால் முடிஞ்சால் வீட்டில் எவ்வளவோ சாப்பாடு மீதி பண்ணுறோம், கொட்டுறோம், வேஸ்ட்டாக டிச்சில் கொட்டுறாங்க, குப்பையில் போடுறாங்க, கவரில் கட்டி தூக்கி போடுறாங்க. ஏன் அந்த உணவை வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற ஜீவன்களுக்கு போட்டால் நம்ம என்ன குறைஞ்சி போயிடுவோமா? அதுதான் தெரியல. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உணவு மீந்தால் ஒரு பேப்பரில் போட்டு ரோட்டில் வச்சிடுங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு ஜீவன் சாப்பிடும். நாய் சாப்பிட்லனா கூட ஒரு எறும்பு, ஈ ஏதோ ஒன்று வந்து சாப்பிடும், ஒரு குருவிங்க வந்து பொறுக்கும். வீண் பண்ணாதீங்க. நமக்கு மட்டும்தான் சாப்பாடு தயாரிக்கிறதுக்கும் உருவாக்குறதுக்கும் சக்தி கடவுள் கொடுத்துருக்கான். நமக்கு தான் எல்லா சக்தியும் கொடுத்துருக்கான். புரிஞ்சுக்கிற சக்தி, பேசுகிற சக்தி, நடக்கிற சக்தி எல்லாமே கொடுத்துருக்கான். பணம் சம்பாதிக்கிறோம், எவ்வளோ சுகங்களை அனுபவிக்கிறோம். நாம் வந்து கண்டிப்பாக உதவணும். உதவுற குணம் நம்ம மனிதனுக்கு வந்து இருக்கணும். மனிதன் வந்து இந்த மாதிரி விலங்குகளுக்கு வந்து உதவணும். தயவு செஞ்சு கொல்லாதீங்க, துன்புறுத்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இதுங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. பாவமாக இருக்குது அதுங்க வயிற்றை போட்டுக்கிட்டு குட்டிங்களை இழுத்துட்டு ரோட்டில் திரியும் போது பாவமாக இருக்குது. நாமளே எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். மனிதர்கள் எல்லாம் பெற்ற மனிதர்களே எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? வாயில்லாத ஜீவன்கள் என்ன பண்ணும்? அவங்களுக்கு யார் தான் உதவுவாங்க? கடவுள் படைச்சிட்டான், பிறந்துருச்சுங்க. அதுங்களை என்ன பண்ண முடியும்? கூண்டோடு கொல்ல முடியுமா? முன்னெல்லாம் அப்படி தான் கொன்னுட்டு இருந்தாங்க. அது மாதிரி கொல்றது பாவம் இல்லையா? சொல்லுங்கள், மனசு வருமா? எப்படிப்பட்டவங்களுக்கும் அது மனசு வராது தானே? கொஞ்சம் பார்த்துக்கோங்க ப்ளீஸ்.